செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வரவேற்பு தெரிவித்துள்ளார். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். செந்தில் பாலாஜியின் தியாகம் பெரிது, அவரது உறுதி அதனினும் பெரிது என முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பதிவில் பதிவிட்டுள்ளார். சிறையிலேயே வைத்து விடுவதால் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தனர் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு சிறை வாழ்க்கை கிடையாது என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
செந்தில் பாலாஜிக்கு தற்போது உச்சநீதிமன்றமானது நிபந்தனை ஜாமீனை வழங்கி இருக்கிறது. இந்நிலையில் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது என்று தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட தற்போதைய சூழலில் அதற்கு உச்சநீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருக்கிறது என்றும் தனது பதிவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டுமின்றி எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது என்பதை மேற்கோள் காட்டியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசியல் சதி செயல்களால் பதினாலு மாதங்கள் இது தொடர்ந்தன என்பதும், கைது செய்து சிறையிலேயே வைத்து விடுவதால் சகோதரர் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டதோடு, முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையிலிருந்து வெளியில் வரும் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வருக என்று வரவேற்கிறேன் என்றும், உன் தியாகம் பெரிது உறுதி அதனினும் பெரிது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். நாம் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னவென்றால், எமர்ஜென்சி காலத்தை விட தற்போது இந்த சிறைவாசம் அதிகம் என்று குறிப்பிட்டதோடு, செந்தில் பாலாஜி அவர் சிறையில் இருந்த நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் இருந்திருக்கிறார். எனவே அவர் செய்த தியாகம் பெரிதும் அதிலும் பெரிதாக அவரது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் செந்தில் பாலாஜியின் இந்த சிறை வாழ்க்கை தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
செந்தில் பாலாஜியின் ஜாமீனுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.